meenam ராசி அன்பர்களே, நம்ம தினமும் பார்க்குற ராசி பலனில் இந்த meenam ராசி பாருங்க, பன்னிரெண்டாவது ராசியாக வருது. உங்கள் ராசி அதிபதி குரு பகவான். இந்த மீன ராசியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக நிலை அமைப்பு மற்றும் குலதெய்வத்தின் அருளால் என்ன மாதிரியான மேன்மைகளை பெற போறீங்க, எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக செயல்படணும் அப்படிங்கிற ஒரு முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு meenam ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பயனுள்ள பதிவாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலையும் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீன ராசியில் புரட்டாதி நாலாம் பாதம், உத்திராட்டதி, ரேவதி இந்த மூணு நட்சத்திரங்களும் இருக்குது. இந்த மூணு நட்சத்திரத்திற்குமே இப்போது கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இதனால என்ன மாதிரியான மாற்றத்தையும் தாக்கத்தையும் நீங்கள் அடைய போறீங்க, ஒரு முழுமையான விளக்கத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மீனராசி அன்பர்கள் குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க அப்படிங்கிறதுனால நீங்கள் வியாழக்கிழமையில சிவபெருமான் வழிபாடை செய்வதால் நல்ல ஒரு உயர்வையும் நல்ல ஒரு மேன்மையும் பெற முடியும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும்போது கூட உங்கள் ஆள் மனதில் ஒரு பிரார்த்தனை நினச்சிக்கிட்டு செய்யுங்க. அந்த பிரார்த்தனை விரைவில் நடக்கும், நன்மை உங்களை வந்து சேரும். மேலும் நீங்கள் எல்லா வகையிலுமே நன்மைகளை பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து கருங்காலி மாலையை அணிவதால் நன்மைகளையும் உயர்வையும் பெற முடியும். கருங்காலி பொருட்களை நீங்கள் அணியிறதுனாலையும் வீட்டில் வச்சு பூஜை செய்கிறதுனாலையும் குல தெய்வத்தின் பரிபூரண அருளையும் பெற முடியும். அப்படிப்பட்ட கருங்காலி ஒரிஜினலாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அப்படிப்பட்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை உங்களுக்கு வேணும்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப் பண்ணியோ கால் பண்ணியோ நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எல்லா வகையிலுமே முன்னேற்றத்திற்கு இந்த கருங்காலி உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்துங்க, நன்மை உண்டாகும். மீன ராசியில் இருக்கக்கூடிய புரட்டாதி நாலாம் பாதம், உத்திராட்டதி, ரேவதி உங்களுக்கு முதல்ல கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பாருங்க, குரு பகவான் வக்கர இயக்கத்தில் இருக்கிறாரு. ரண ருண ரோகஸ்தானத்தில் கேதுவும் அஷ்டமஸ்தானத்தில் புதனும் சுக்கிரனும் இருக்காங்க. பாக்கியஸ்தானத்தில் சூரியனும் செவ்வாயும் அயனசைன போகஸ்தானத்தில் சனியும் ராகுவும் இருக்கக்கூடிய அமைப்புகளில் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கிரக நிலைகள் அப்படிங்கிறது ஒவ்வொரு தடவையுமே கிரகத்தோட மாற்றங்கள் நடக்கும் பொழுது பன்னிரெண்டு ராசிக்குமே அதோட தாக்கம் ஏற்படும். இந்த மீன ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த மாற்றம் பலமா அமையுமா பலவீனமா நடக்குமா அப்படிங்கிறத பார்க்கலாம். மீன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எல்லோருக்கும் எல்லா விதத்திலுமே நன்மைகளை செய்யக்கூடிய உங்களுக்கு கடந்த காலத்தில் பல பிரச்சனைகளையும் இன்னல்களையும் சந்திச்சிருப்பீங்க. ஏன் இந்த மாதிரியான சூழல் வருது அப்படிங்கிற ஒரு ஏக்கம் உங்களோட மனதில் இருந்துட்டு தான் இருக்கும். இது வரைக்கும் கடந்த காலத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீருமா இல்லை ஏதாவது தொடருமா அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். இந்த அமைப்பு பார்க்கும் பொழுது மீனராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் சில முன்னேற்றமான பலன்களும் உண்டாகுது. சில விஷயத்துல ரொம்பவுமே நீங்கள் கவனமாக தான் செயல்படணும் அப்படிங்கிற சூழலும் இருக்குது. இந்த மீனராசிக்காரங்களை பாருங்கள், உங்களோட வேலை கொஞ்சம் போராட்டமாக நிறைஞ்சதாக கூட இருக்கும். ஆனால் நீங்கள் சிறப்பாக செயலாற்றினா அதில் நன்மையும் பெற முடியும். சில இடத்துல சவால் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். உத்தியோக ரீதியாக பதவி உயர்வை நீங்கள் இப்போ பெறக்கூடிய அமைப்பும் இருக்குது. ஆனாலும் பாருங்கள், நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்ருக்கிற ஒரு காரியம் கொஞ்சம் இப்போ தள்ளி போகும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட விற்பனை லாபம் இது ரெண்டுமே அதிகரிக்கும். இதனால நல்ல ஒரு கையிருப்பும் உயரும். புதிய முயற்சிகளை நீங்கள் நம்பிக்கையாக இறங்கலாம். குடும்பத்தில் இருந்து வந்த மனக்குழப்பம் தீரும். பிள்ளைங்களால எந்த ஒரு பிரச்சனையும் தொந்தரவும் இனி வராது.
உத்தியோக ரீதியாக அலுவலகத்தில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்க போகுது. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு வேணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கண்ணும் கருத்துமா உங்களோட பணிகளில் ஈடுபடணும். வியாபாரத்துலேயுமே நல்ல ஒரு விற்பனை இருக்குது, லாபம் மேம்படும். புதிய முயற்சிகள், புதிய திட்டங்கள் போடுறதுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்பவுமே ஏற்ற ஒரு நேரமாக அமைஞ்சிருக்கு. இது சரியாக பயன்படுத்திக்கிட்டா நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பெற பெற முடியும். குடும்பத்தில் இருந்த குழப்பம் நீங்கிடும். பிள்ளைங்களால் பிரச்சனை பெருசாக வர்றதுக்கு பெ வாய்ப்பு எதுவும் இல்லை. பெரியவங்களுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு அவங்களால உண்டாகும். குடும்பத்துக்காக பண சேமிப்பில் அக்கறை செலுத்துவீங்க. கலைத்துறையில் இருக்கிற நீங்கள் வரக்கூடிய வாய்ப்புகளை முறையாக பயன்படுத்திக்கிட்டா சிறப்பான முன்னேற்றத்தையும் பெறுவீங்க. புதிய முதலீடுகளில் மீனராசி அன்பர்கள் இப்போ தைரியமாக இறங்கலாம். சந்திர பகவானோட இடப்பெயர்ச்சி அப்படிங்கிறது ஏற்றம் இறக்கம் ரெண்டையுமே கலந்த ஒரு பலனை தான் கொண்டு வந்து தருது. ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்காரு. இதனால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. இதுக்கு முன்னாடி ஏற்பட்ட பிரச்சனைகளை எல்லாமே நீங்கள் சாமர்த்தியமாக பேசி சமாளித்து வெல்லக்கூடிய அமைப்பு. இந்த வாய்ப்பு இருக்கும்போது தொழிலில் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு மாற்றங்களுமே முன்னேற்றமாக இருக்கும். கவனமாக ஒவ்வொரு விஷயத்தையும் பிளான் பண்ணி பண்ணுங்கள், நன்மையை பெறுவீங்க. வியாபாரத்தில் ரொம்பவுமே எச்சரிக்கையாக தாங்க இருக்கணும். எடுத்தோமா கவுத்தோமான்னு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாது. புதிய முதலீடு நன்மையை கொடுக்கும். அந்த புதிய முதலீடு செய்யும் பொழுது நல்லா யோசித்து கவனமாக எல்லாம் சரி வருமா அப்படிங்கிறத ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து பண்ணுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசி அன்பர்கள் உங்களோட தொழில், உங்கள் உத்தியோகம், உங்கள் வியாபாரம், குடும்பம் இதோட தேவைகளுக்காக நீங்கள் முழுமையாக கடுமையாக உழைப்பீங்க. பண விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்தால் நன்மையும் பெறலாம். பெரியவங்களோட ஆதரவு உங்களோட வியாபாரத்துக்கு பாருங்கள் துணையாக இருக்கும். இந்த வாரம் ஏற்படக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகளையும் தீரணும் அப்படின்னா இதை பரிகாரமாக செய்யுங்க. தினமுமே உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி சிவபெருமான மனமாற வழிபடுங்க. நன்மைகளையும் நல்ல ஒரு உயர்வையும் சிவபெருமானின் அருளால் நீங்கள் கட்டாயம் பெறுவீங்க. இந்த மீனராசி அன்பர்களுக்கு பாருங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும். ஆனால் அப்பப்போ குடும்பத்தில் சின்ன சின்னதாக பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பெருசாக பாதிப்பு இல்லை, உடனே சரியாகிடும். அரசாங்க வகையில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிற ஒரு காரியம் இப்போ அனுகூலமாக நடந்து முடியும். மனசுக்கு இது மகிழ்ச்சியை தரும். சகோதரர் வகையில் சில சங்கடம் வரலாம், ஆனாலும் அந்த சங்கடம் நீங்கிடும். பாதிப்பு பெருசாக எதுவும் அமையாது. பழைய கடன்களை தீர்ப்பதற்கான வாய்ப்பு வரும். ரொம்ப நாட்களாக நீங்கள் சந்திக்காமல் இருந்த உறவினர்களை இப்போ சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகுது. அலுவலகத்தில் உற்சாகமாக உங்களோட வேலையை செய்வீங்க. ஒரு சிலருக்கெல்லாம் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து வேறு ஊருக்கு மாறுதலும் கிடைக்கும். இதனால சில நன்மைகளுமே வரும். எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். அதனால தான் வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்கிறோம். நன்மைகளையும் மேன்மைகளையும் அடையணும் அப்படின்னா கவனமாக செயல்பட்டாலே போதும். வியாபாரத்தில் முக்கிய முடிவுகள் எதையும் இப்போ எடுக்காதீங்க, கொஞ்ச நாள் ஒத்தி வைங்க.
அவசிய முடிவு அவசியமாக முடிவு எடுக்கணும் அப்படிங்கிற நிலை வந்துச்சுன்னா அதற்கு ஏற்ற தகுந்த நபரிடம் ஆலோசனை கேட்டு செய்யுங்க. மற்றபடி வியாபாரம், தொழில், உத்தியோகம் இதெல்லாமே வழக்கமாக சீராக நடக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு சந்தோஷமும் நிம்மதியும் அதிகரிக்கும். செலவுகள் குறைவாக இருக்குது அப்படிங்கிறதுனால சேமிக்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு இப்போ ஏற்படும். பெரிய அளவில் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. நீங்கள் கோபத்தை குறைச்சிக்கிட்டு நிதானமாக செயல்பட்டாலே குடும்பத்தில் மகிழ்ச்சியை அதிகரிக்கணும். தடை தாமதம் அகலும் ஒரு வாரம். ஜென்ம ராசியில நின்ற சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. இவர் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு அப்படின்னாலே எடுக்கக்கூடிய முயற்சியில நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பை நீங்க பெறுவீங்க. குடும்பத்துல நிலவி வந்த குழப்பம் இப்போ உங்களை விட்டு நீங்கிடும். விலகி போன உறவுகள் இப்போ வந்து இணையும். திடீர் அதிர்ஷ்டம் உங்களை வழி நடத்துது அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால தான் எதையுமே யோசிச்சு நிதானமாக செய்யுங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை சரியா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதை பயன்படுத்திக்கணும். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இப்போது ஏற்றமும் நல்ல ஒரு வருமானமும் குடும்பத்தில் ஒரு முன்னேற்றமும் ஏற்படும் ஒரு சிறப்பான வாரமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. கடந்த காலத்தில் இருந்த பிரச்சனை, பின்னடைவு இது எல்லாமே நீங்குது. வியாபாரத்திலையும் சரி, தொழிலிலும் சரி, நீங்கள் கவனமாக இருந்தால் புதிய சாதனைகளை கூட படைப்பீங்க. இது வரைக்கும் கழுத்தை நெரிச்சிட்டு இருந்த கடனை நீங்கள் அடைப்பீங்க. அதே போல் பொய்யான கெட்ட வதந்திகளால் ஏற்பட்ட அவமானம் உங்களை விட்டு நீங்கிடும். மனதை வருத்திட்டு இருந்த கோர்ட்டு கேஸ் இந்த பிரச்சனையுமே இப்போ சுமூகமாக மாறிடும். நல்ல வரன் இப்போ கிடைக்கும். பார்த்துட்டு போன வரனிடமிருந்து சாதகமான பலனும் இந்த மீனராசி அன்பர்கள் உங்களுக்கு இப்போ உண்டாகும். சிலருக்கெல்லாம் அரசின் நலத்திட்டத்தில் வீடு மனை கூட கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. தாய்மாமன் உதவியாலையும் தாய் வழி சொத்தாலையும் நிலவி வந்த குழப்பங்கள் இப்போ சுமூகமாக மாறும். உங்கள் தந்தையின் உடல் ஆரோக்கியம் சிறப்பான முன்னேற்றத்துக்கு வரும். நல்ல ஒரு ஓய்வு, நிம்மதியான தூக்கம், சந்தோஷம் இது எல்லாமே நிறைந்திருக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் மீனராசி அன்பர்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பெண்களுக்குமே மாமியார் மாமனாரின் ஒத்துழைப்பு மன நிம்மதியை தரும். நீங்கள் தொடர்ந்து சிவபெருமானை வழிபட்டுட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்க. நன்மைகளையும் நல்ல ஒரு உயர்வையும் பெறுவீங்க. அதே போல் கவனம் இல்லாமல் செயல்பட்டால் தேவையற்ற மன சஞ்சலம் வரும். விட்டு கொடுத்து அனுசரித்து போகணும், கோபப்படவே கூடாது. அதே போல் மற்றவங்களோட பிரச்சனைகளை தலையிடாமல் இருக்கிறது நல்லது. அப்படி தலையிட்டால் தேவையற்ற மன சஞ்சலம் வரும், பார்த்துக்கோங்க. அதே போல் கூட இருக்கிறவங்கள அனுசரித்து செல்வதன் மூலம் வீண் பிரச்சனை வராமல் தடுக்கலாம். சிறிய விஷயத்துக்காக கோபம் வரும். கோபத்தை கட்டுப்படுத்துறது நல்லது. திடீர் பண தேவை வராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இப்போ பொருளாதாரம் நல்லபடியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கோம். பொருளாதாரத்தை நீங்கள் கவனமாக கையாண்டாலே எந்த ஒரு நெருக்கடியும் வராமல் நீங்கள் உங்களை பாதுகாப்பாக வச்சுக்கலாம். தொழில் வியாபாரம் தொடர்பாக கொஞ்சம் அலைச்சலும் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நிர்வாகம் பற்றி யாருக்கிட்டையும் விமர்சனம் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது கொஞ்சம் தாமதப்படும். குடும்பத்தில் இருக்கிறவங்களோட செயல்பாடு உங்களுக்கு டென்ஷன் தரது போல தான் இருக்கும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்தும் அனுசரணையாகவும் தான் போகணும். கணவன் மனைவியிடையே மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவு நல்ல ஒரு பலனை கொடுக்கும்.
பெண்களை பொறுத்த வரைக்கும் கோபத்தை கட்டுப்படுத்துறது, வீண் வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும், நன்மையை தரும். மாணவர்களுக்கு சக மாணவர்களை அனுசரித்து செல்வதால் நீங்கள் மேன்மையை பெறுவீங்க. ரொம்பவுமே பொறுமையாகவும் கவனமாகவும் நிதானமாகவும் எல்லா விஷயத்தையுமே நீங்கள் செயல்படுத்தினா இந்த மீனராசி அன்பர்கள் எல்லா வகையிலுமே நன்மைகளையும் நல்ல ஒரு உயர்வையும் கட்டாயம் பெறுவீங்க. குரு பகவானின் அம்சம் கொண்டிருக்கக்கூடிய இந்த மீனராசி அன்பர்கள் பாருங்க, இப்போ சிறப்பான அம்சம் அமைஞ்சிருக்கு. எல்லாமே நல்லதாக நடக்கும். முயற்சிகளை கைவிடாமல் நீங்கள் செயல்படுத்துங்க, முன்னேற்றம் கட்டாயம் அடைவீங்க. என்ன மீனராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் meenam ராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.